வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு முருகர் பற்றின பதிவு. திருச்செந்தூர் முருகன் கோவிலை கட்டியவர்கள் ப பற்றிய பதிவை பார்க்க போகிறோம். தமிழகத்தில் இருக்கும் சுமார் நாற்பத்தி ஓராயிரத்திற்கும் மேற்பட்ட கோவில்களை பெரும்பாலும் பல்வேறு மன்னர்களும் செல்வந்தர்களும் கட்டியிருக்கும் நிலையில் முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளில் ஒன்றாக கருதப்படுற திருச்செந்தூர் முருகன் கோவிலை கட்டியவர்கள் யாரென்று பார்த்தால் உண்மையில் பெரும் வியப்பாக இருக்கும். இதையடுத்து திருச்செந்தூர் முருகன் கோவிலை கட்டியவர்கள் யாரென்றும் தெரிந்து கொள்ளலாம். கட்டிடக்கலை அதிசயம். பொதுவாகவே கடற்கரையையொட்டி பெரிய கட்டிடங்கள் யாரும் எப்போதும் கட்டுவதில்லை. ஆனால் தமிழகத்தில் கடைக்கோடியில் உள்ள திருச்செந்தூர் முருகன் கோவில் இன்று வரை கட்டிடக்கலையின் அதிசயமாக பார்க்கப்படுது. கடற்கரை பகுதிகளில் நிலத்தடி நீர்மட்டம் தரைக்கு மிக அருகிலேயே இருக்கும் என்றதால அத்தகைய பகுதிகளில் கட்டப்படும் கட்டிடங்கள் ஐம்பது ஆண்டுகளுக்குள்ளாகவே பலமிழந்து அழிந்து விடுது. அதனால் கடற்கரை கரைக்கு அருகில் பெரும்பாலான உயரமான கட்டிடங்கள் கட்டுறது கிடையாது. இந்த நிலையில் திருச்செந்தூர் முருகன் கோவில் கடற்கரையிலிருந்து வெறும் அறுபத்தி ஏழு மீட்டர் தொலைவிலேயே இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதுபோல் நூற்றி முப்பத்தி மூன்று அடி உயரமுள்ள கோவிலின் ராஜகோபுரம் கடற்கரையிலிருந்து நூற்றி நாற்பது மீட்டர் தொலைவில் தான் இருக்குது. இவற்றை விட பெரிய அதிசயம் என்னன்னா, இந்த கோவிலோட கருவறை தரை மட்டத்திலிருந்து பதினைந்து அடியும் கடல் மட்டத்திலிருந்து பத்து அடியும் தாழ்வான இடத்துல கட்டப்பட்டிருக்குது. திருச்செந்தூர் முருகன் கோவில் குறித்து சங்ககால இலக்கியங்களான அகநானூறு, புறநானூறு, தொல்காப்பியம், சிலப்பதிகாரம் மற்றும் திருமுருகாற்றுப்படை போன்றவற்றில் கூறப்பட்டிருக்குது. அதன்படி பார்க்கையில் இக்கோவில் கட்டப்பட்டு குறைந்தது மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் இருக்கும் என்றும் தெரிய வருது. கடலுக்கு மிக அருகில் இவ்வளவு ஆபத்தான இடத்துல துணிந்து கட்டப்பட்ட இந்த கோவில் இத்தனை ஆண்டுகளாக எந்த பாதிப்புகளும் இல்லாமல் கம்பீரமாக நிற்பது பெரும் வியப்பாக தான் இருக்குது. இவ்வாறாக இன்று வரை அதிசயங்களை நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கின்ற கோவிலை கட்டியவர்கள் ஐந்து ஆண்டின் ஐந்து ஆண்டிகள் என்பது அதைவிட பெரும் அதிசயமாகவும் உள்ளது. ஏதாவது நடக்காத காரியத்தை யாராவது சிலர் பேசிக்கொண்டிருந்தால் அதை ஆண்டி கூடி மடம் கட்டிய கதை என்று கேலியாக கூறுவது வழக்கம். ஆனால் உண்மையிலேயே ஆண்டிகளால் உலகமே வியக்கும் வகையில் கட்டப்பட்ட கோவில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில். அத்தகைய ஆண்டிகள் யார் யாரெனில் மௌன சுவாமி, காசி சுவாமி, ஆறுமுக சுவாமி, ஸ்ரீ வள்ளி நாயக சுவாமி மற்றும் தேசியமூர்த்தி சுவாமி ஆகியோரே இந்த ஐந்து ஆண்டிகளாவர். இவர்களில் நான்கு பேரின் ஜீவ சமாதிகள் திருச்செந்தூர் முருகன் கோவில் அருகிலேயே அமைந்துள்ளது. அதில் மௌன சுவாமி, காசி சுவாமி, ஆறுமுக சுவாமி ஆகியோரின் சமாதிகள் கடற்கரையின் அருகில் அமைந்திருக்கும் நாழிக்கிணற்றில் தெற்கே மூவர் சமாதி என்ற பெயரிலும் உள்ளது. நான்காவதாக ஸ்ரீ வள்ளிநாயக சுவாமியின் ஜீவசமாதி கோவிலின் ராஜகோபுரம் அருகே வடக்கு வெளிப்பிரகாரத்திலிருந்து சரவண பொய்கை செல்லும் பாதையின் அருகில் வலப்புறம் உள்ளது. ஐந்தாவதாக தேசியமூர்த்தி சுவாமியின் ஜீவ சமாதியை காண திருச்செந்தூரிலிருந்து திருநெல்வேலிக்கு செல்லும் சாலையில் உள்ள ஆழ்வார் திருநகரியில் இறங்கி ஆற்றை கடந்து ஆழ்வார்தோப்பு என்னும் ஊருக்கு செல்ல வேண்டும். அந்த ஊரில் தாமிரபரணி ஆற்றங்கரையில் உள்ள காந்தீஸ்வரம் சிவன் கோவிலின் பின்புறத்தில் இருக்கு. இந்த ஐவரின் ஜீவ சமாதிகளையும் ஒரே நாளில் தரிசனம் செய்பவர்கள் முருகனின் முழு அருளை முழுமையாக பெற முடியும். நன்றி.